ஆதிகாலத்திலிருந்து இன்று வரை டிராகன் பற்றிய புராணம் உலகெல்லாம் பல கலாசாரங்களில் புழங்கி வருகின்றது. இந்தியர், ஆப்பிரிக்கர் மற்றும் மாயன்களை தவிர ஏனைய அனைத்து கலாசாரங்களிலும் டிராகன் புராணம் உள்ளது. இயல்பாகவே பல்வேறு வகை டிராகன்கள் உலகில் உள்ளன. இருப்பினும் இவற்றை இரண்டு பெரும் வகைகளாக பிரிக்கலாம். இவை கிழக்கத்திய டிராகன் ஆகிய சீன டிராகன் ஒரு வகையும், செயின்ட் ஜார்ஜோடு தொடர்புடைய மேற்கத்திய டிராகன் மற்றொரு வகையும் ஆகும். கீழை டிராகன் ஆகிய சீன டிராகன் ஒரு பேரரசின் ஆற்றல் குறியீடாகவும் வளத்தின் சின்னமாகவும் கருதப்படுகிறது. ஆனால் மேற்குலக டிராகன் தீமையின் சின்னமாக கருதப்படுகிறது. இந்த விடயத்தில் முதன் முறையாக டிராகனின் உண்மை அடையாளத்தையும் வெவ்வேறு கலாசாரங்களில் அதை பற்றிய வேறுபட்ட கருத்தியல்களுக்கான காரணத்தையும் கட்டவிழ்க்கப் போகிறோம். இந்த விடயத்தின் வரிசை கிரமமான அணுகுமுறையாவது: ஒன்று, இந்த இரண்டு வகை டிராகன்களின் பொதுவான தன்மைகளை முதலில் விவரிப்பது. இரண்டு, டிராகன் என்றால் என்ன என்ற உண்மையை கட்டவிழ்ப்பது. மூன்று, இந்த கருத்துக்களை இவை பற்றிய செய்திகளைக் கொண்டு உறுதிப்படுத்துதல். முதலாவதாக சீன டிராகனின் பொதுவான தன்மைகளை விவரிப்போம். இது நீண்ட பாம்பு போன்ற உருவமும் பறவைகளின் கால்களைப் போன்ற நான்கு கால்களும் தலையில் இரண்டு கொம்புகளும் கொண்டிருக்கிறது. பெரும்பாலான நேரங்களில் இது தன்னோடு ஒரு முத்தையும் வைத்துள்ளது அல்லது முத்தோடு தொடர்புபடுத்தப்படுகிறது. இவை அடிக்கடி நெருப்பை கக்காவிட்டாலும் இந்த சீன அரண்மனை ஓவியத்தில் உள்ளது போல அவ்வப்போது நெருப்பை கக்குகின்றன. இந்த சீன டிராகன்கள் கடந்த ஏழாயிரம் வருடங்களாகவே அறியப்பட்டுள்ளன என்பதற்கு அகழாய்வு சான்றுகள் உள்ளன. ஆனால் இவை உண்மையிலேயே பத்தாயிரம் ஆண்டுகளாக அறியப்பட்டிருக்க வேண்டும் என்பதை இதன் அடையாளத்தை நான் கட்டுடைக்கும் போது நீங்கள் உணர்வீர்கள். சீனாவில் டிராகன் என்பது ஒரு அரச சின்னமாக கருதப்படுகிறது. அது பேரரசர்களின் ஆடைகளையும் அரண்மனைகளையும் அலங்கரிக்கின்றன. சீன அரசர்களும் மக்களும் தாங்கள் டிராகனின் வழித்தோன்றல்கள் என்று கருதுகின்றனர். இந்த மிக முக்கியமான செய்தி நினைவில் கொள்ளப்பட வேண்டும். சீன டிராகன் மழையோடும் விவசாயத்தோடும் வளங்களோடும் தொடர்புபடுத்தப்படுகின்றது. இவை வெள்ளத்திலிருந்தும் சூறாவளியிலிருந்தும் மக்களை காத்ததாக அறியப்படுவதால் டிராகன்கள் இவற்றோடு தொடர்புபடுத்தப்படுகின்றன. உண்மையில் சீனத்தின் நான்கு கடல்களோடும் நான்கு டிராகன்கள் தொடர்புபடுத்தப்படுகின்றன. சீன புத்தாண்டில் நடத்தப்படும் அதிசிறப்பான டிராகன் நடனத்திலிருந்து சீன டிராகன் சீன நாட்காட்டியோடு தொடர்புடையது என்பதை அறிகிறோம். சீன நாட்காட்டி என்பது சூரிய சந்திர நாட்காட்டியாகும். சீன புத்தாண்டு சூரியனின் தெற்கிறுதி செலவிற்கும் வேறு நாள் சம நாளிற்கும் இடையில் ஏதாவது ஒரு நாளில் தொடங்குகிறது.
மேற்கத்திய டிராகன்கள் பாம்பும் பறவையும் கலந்த பல வகை உருவங்களை கொண்டுள்ளன. எனவே பெரும்பாலான டிராகன்கள் இறக்கைகள் கொண்டுள்ளன. மேற்கத்திய டிராகன்கள் அடிக்கடி நெருப்பை கக்குகின்றன. மேற்கத்திய டிராகன்கள் தீயவை என்று கருதப்படுவதால் இவற்றை வெற்றி கொண்ட ஒரு வீரனும் இவற்றோடு சித்தரிக்கப்படுகின்றான். கிறிஸ்துவத்தில் சொல்லப்படும் செயின்ட் ஜார்ஜ் அப்படி ஒரு வீரனே. சில மேற்குலக டிராகன்கள் கடல் மிருகங்களாகவும் சித்தரிக்கப்படுகின்றன. மேற்குலக டிராகன்களும் ஏழாயிரம் வருடங்களாக அறியப்படுகின்றன. சுருக்கமாக கீழை டிராகன்கள் கீழை மக்களால் பெரிதும் விரும்பப்படுகின்றன. இவை நல்வாய்ப்புகளை அருளுவனவாகவும் அறியப்படுகின்றன. இவை அரசர்களோடும் பேரரசர்களோடும் தொடர்புபடுத்தப்படுகின்றன. இவை நாட்காட்டிகளோடும் பருவகாலங்களோடும் மழையோடும் விவசாயத்தோடும் கடலோடும் தொடர்புபடுத்தப்படுகின்றன. அதேவேளை மேற்குலக டிராகன்கள் கேடிழைப்பவனாகவும் அதனால் அவற்றை வெற்றி கொண்ட ஏதாவது ஒரு வெற்றி வீரனோடும் தொடர்புபடுத்தப்படுகின்றன. எனவே மேற்குலக டிராகன்களை விளக்கும் போது அவற்றோடு தொடர்புடைய வீரர்களையும் விளக்க வேண்டும். டிராகன்களை பற்றிய பொதுவான பண்புகளை விவரித்த கையோடு இவற்றின் உண்மை அடையாளத்தை இப்போது நாம் காண முற்படுவோம். சிவன் ஏறத்தாழ இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு ஆதி சித்தன். இவர் உலகின் அனைத்து கலாசாரங்களிலும் அவற்றில் சிலவற்றால் உணரப்படாமலும் கூட காணப்படுகிறார். அடுத்து முருகனும் உலகின் பெருவாரியான கலாசாரங்களில் அவற்றில் சிலவற்றால் உணரப்படாமலும் கூட காணப்படுகிறார். முருகன் ஏறத்தாழ பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு குமரி கண்டத்தில் நீரூழி காலத்தில் வாழ்ந்தவர். ஏற்கனவே பல விடயங்கள் ஊடாக முருகனே விவசாயத்தை முதன் முதலாக அறிமுகப்படுத்தியவர் என்று நிறுவியுள்ளேன். விவசாய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தும் முன்பு அவர் மாடு மேய்க்கும் மேய்ச்சல் குலத் தலைவனாக இருந்தவர். விவசாயம் என்பது, குறிப்பாக மானாவாரி விவசாயம் என்பது மழையோடு பின்னி பிணைந்துள்ளது. முருகன் முதலில் தொடங்கியது மானாவாரி விவசாயம்தான். மேலும் விவசாயம் பருவ காலங்களோடு தொடர்புடைய தொழில் என்பதால் விவசாய பருவத்தை குறிக்கக்கூடிய ஒரு தொடக்க நிலை விவசாய நாட்காட்டியை முருகன் உருவாக்கினார். இவர் விவசாயத்தின் மூலமாக தனது மக்களுக்கு வளமையை கொண்டு வந்தார். பெருவளத்தோடு வாழ்ந்த தனது மக்களை கொள்ளையடிக்க வந்த கொள்ளைக்காரர்களிடமிருந்து தனது மக்களை காக்க தற்காப்பு சண்டைக்கலையையும் அவர் கண்டறிந்தார். இதனாலேயே அவர் போர்க்கடவுளாகவும் காக்கும் கடவுளாகவும் அறியப்பட்டார். அவரது பெயர்களில் ஒன்றான குமரன் என்பது கும்பலாய் மரித்த கண்டத்தின் ஆண்மகன் என்ற சொல்லாடலின் குறுஞ்சொல்தான். எனவே இவர் நீரூழி காலத்தில் வாழ்ந்திருந்தவர் என்பது இந்த பெயர் மூலமாக அறியலாம். குமரன் என்ற சொல்லாடல் உருவான விதம் பற்றியும் அதனோடு தொடர்புடைய செய்திகள் பற்றியும் நீரூழியும் முருகனும் என்ற வேறொரு விழியம் வழி விவரிக்கின்றேன். ஆக முருகன் இலங்கையில் பிறந்தவர் அல்ல.
நீருள் மூழ்கிய குமரிக்கண்டத்திலிருந்து தனது மக்களோடு இடம்பெயர்ந்து இலங்கையில் குடியேறியவர். எனவே இவர் வெள்ளத்திலிருந்து தனது மக்களை காத்தவராகவும் அறியப்படுகிறார். இவர் நீரூழி காலத்தில் வாழ்ந்தவராதலால் நீரூழியில் அழிந்த பெரும் மக்கள் தொகையை ஈடுகட்ட நீரூழியிலிருந்து மீண்ட தமது மக்களை அதிகம் பிள்ளை பெறத் தூண்டினார். கருவுறுதலை எளிதாக்க ஒரு குறிப்பிட்ட மரத்தின் மூலிகையையும் காய்களையும் உட்கொள்ளச் சொன்னார். அதனாலேயே அந்த மரம் முருகன் மரம் என்று அழைக்கப்பட்டு அது மருவியே முருங்க மரமானது. எனவே இவர் கருவளத்திற்கான தெய்வமாக அறியப்பட்டு கந்துவோடும் லிங்கத்தோடும் தொடர்புபடுத்தப்படுகிறார். நீரூழியால் முதற் தமிழ்ச்சங்கம் நிறைவேறியதால் இவர் இரண்டாம் தமிழ்ச்சங்கத்தை தொடங்கினார். அவரது தலைநகரம் கவாடபுரம் எனப்பட்டது. முத்து சிப்பிகளுக்கு கவடு என்று பெயர். அவரது கடலோர தலைநகரத்தில் முத்தெடுக்கும் தொழில் நடைபெற்றதால் முத்து சிப்பிகளை குறித்த கவடு என்ற சொல்லிலிருந்தே கவாடபுரம் என்ற பெயர் தோன்றியது. எனவே முருகன் முத்தோடு தொடர்புடையவர். அதனாலேயே இவர் முத்துக்குமரன், முத்தரசன், முத்துசாமி என்ற பெயர்களால் அழைக்கப்படுகிறார். முருகன் விவசாயத்தை முதன் முதலாக தோற்றுவித்தவர். அவர் முத்தும் எடுத்தார். எனவே முருகனின் விவசாயத்தையும் கடலாண்மையையும் குறித்த மீனாட்சி என்ற பச்சையம்மாளுக்கான பெயர் அவர் காலத்தில் இலங்கையிலேயே கூட தோன்றியிருக்கலாம். இஸ்லாமிக் அல் கிதிர் என்ற இரவா பெருந்தூதராகிய முருகன் மீனோடும் தொடர்பு படுத்தப்படுவது இதனால்தான். முருகன் ஒரு போர்க்கடவுள் என்பதால் அவர் போர் விலங்குகளான மயிலோடும் சேவலோடும் ஆட்டோடும் தொடர்பு படுத்தப்படுகிறார். இந்த விலங்குகள் முருகன் ஒரு போர்க்கடவுள் என்பதை குறிக்க மட்டும் பயன்படுத்தப்பட்டிருந்தால் அவற்றில் ஏதாவது ஒன்றை மட்டும் பயன்படுத்தி இருப்பர். ஆனால் இந்த அனைத்து விலங்குகளும் அவரோடு தொடர்பு படுத்தப்படுவதால் முருகன் இவற்றை கரந்தடி போருக்கு, அதாவது கொரில்லா போருக்கு பயன்படுத்தி இருக்க வேண்டும் என்பது புலப்படுகிறது. இறுதியாகவும் முக்கியமாகவும் முருகன் நல்ல பாம்போடு தொடர்பு படுத்தப்படுவது அவர் குண்டலினி சக்தியை எழுப்பிய கடவுள் என்பதை குறிக்கவே. குண்டலினி சக்தியை முதன் முதலாக எழுப்பிய சிவனும் அதே காரணத்திற்காகத்தான் பாம்போடு சித்தரிக்கப்படுகிறார். ஆக கடூசியஸ் என்ற உலகளாவிய மருத்துவ சின்னத்தில் காணப்படும் பாம்புகள் சிவனோடும் முருகனோடும் காணப்படும் பாம்புகளே. எனவே கடூசியஸ் என்ற பாம்புகள் குண்டலினி சக்தியின் இட மற்றும் பிங்கள நாடிகளே. இந்த பாம்புகளே எகிப்து கடவுளரிடமும் அரசர்களிடமும் காணப்படுகின்றன. கடவுள் ஜியஸ் என்ற முருகனை குறித்த ரோமானிய பெயரே கடூசியஸ் என்று ஆகியிருக்கலாம். இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி நினைவில் கொள்ளப்பட வேண்டும். முருகன் இலங்கையில் பனங்காட்டை கொளுத்தி விவசாயத்தை தொடங்கிய போது இலங்கை மலைக்குறவர்கள் அவரை எதிர்த்தனர். ஆதலினால் அவர்கள் முருகனோடு போரிட்டு தங்களது எதிர்ப்பை நிலைநாட்ட வேண்டும். அப்படியொரு போர் நிகழ்ந்தது. அதுவே சூரசம்ஹாரமாக அறியப்படுகின்றது. குரசம்ஹாரமே சூரசம்ஹாரமானது. அந்த போரில் முருகனே வென்றார். அந்த போர் நிகழ்வே பங்குனி உத்திரம் திருவிழாவாக பங்குனி மாத முழு நிலவன்று நினைவு கூறப்படுகின்றது. உயர்ந்த தரை என்று பொருள்படும் உத்திரம் என்பது மலையையும் மலைவாழ் மக்களையும் குறிக்கும் சொல்.
வல்குனி என்ற சொல்லே பல்குனி என்றாகி பங்குனி என்றாகியது. வல்குனி என்பது வலிமையினால் குனிய வைத்த நிகழ்வை குறிக்கும். அதாவது பங்குனி உத்திரம் என்பது முருகன் தனது போர் வலிமையினால் மலைக்குறவர்களை குனிய வைத்த நிகழ்வை, அதாவது அடிபணிய வைத்த நிகழ்வை குறிக்கும் விழா. போரில் வென்ற முருகன் பனங்காட்டை கொளுத்தி நிலத்தை சீர்திருத்தி விவசாயத்தை தோற்றுவித்தார். முருகன் சப்தகன்னிகளையும் தோற்றுவித்தார். அவர்களில் ஒன்றுதான் விவசாயத்தை குறித்த பச்சையம்மா என்ற தத்துவார்த்த தெய்வம். பச்சையம்மாளுக்கான கோளான வெள்ளியின் பெயரால் அவள் வள்ளி என்றும் அழைக்கப்பட்டாள். ஆக அவர் போர் வெற்றிக்கு பிறகு வள்ளி என்ற தெய்வத்தால் குறிக்கப்படும் விவசாய நிலத்தை உழுதார் என்பதால் அவர் வள்ளி என்ற தெய்வத்தை மணந்தார் என்று உருவகம் செய்யப்பட்டது. இந்த போரும் அதற்கு பிறகான வள்ளி திருமணமும் தென் தமிழகத்திலுள்ள குமரக்கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்தரத்தின் பொழுது நிகழ்த்தப்படுகிறது. இங்கே நினைவில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், போர் வெற்றிக்கு பிறகு முருகன் வள்ளியை திருமணம் செய்தார் என்பதே. நினைவில் இருத்தப்பட வேண்டிய இன்னும் ஒரு செய்தி என்னவென்றால், விவசாய நிலமாக்க அவர் பனங்காட்டை கொளுத்தியதால் முருகன் தீயோடும் தொடர்பு படுத்தப்படுகிறார். அவர் தீயின் உருவமாகவும் அறியப்படுவதால் அக்னி தேவனாகவும் வழிபடப்படுகிறார். அக்னி தேவன் முருகனே என்பதற்கு ஆதாரமே அக்னி தேவனின் வாகனமாகிய ஆடுதான். ஆடு முருகனின் வாகனம் என்பதால் முருகனே அக்னி தேவன் என்று அறிக. இதிலிருந்து கடவுளரின் வாகனங்கள் அவர்களின் வரலாற்றை தக்க வைக்க உதவும் உருவகங்கள் என்பது புரியும். நீரூழி காலத்திலிருந்து அறியப்பட்டு வரும் ஆதி கடவுளான முருகன் உலகின் அனைத்து கலாசாரங்களாலும் அறியப்பட்ட கடவுள். ஆனாலும் ஒவ்வொரு கலாசாரமும் முருகனை ஒவ்வொரு பெயராலும் ஒவ்வொரு வடிவத்தாலும் அறிந்திருந்தனர். சான்றாக குர்திஷ் இனத்தைச் சேர்ந்த யாசித்தி மக்கள் முருகனை தவசி மேலோன் என்பதன் திரிபாகிய தவ்சி மெலக் என்ற பெயராலும் மயில் வடிவத்தாலும் வழிபட்டனர். எகிப்தியர்கள் முருகனை அமுன் என்ற பெயராலும் ஆட்டின் வடிவத்தாலும் வழிபட்டனர். பிலிஸ்தியர்கள் முருகனை தாகன் என்ற பெயரில் மனிதனும் மீனும் சேர்ந்த வடிவத்தால் வழிபட்டனர். பாபிலோனியர்கள் முருகனை விவசாயத்தை தோற்றுவித்த மருதுக் கடவுள் என்ற பொருளில் மர்துக் என்றும் வேல் என்ற பொருளில் பேல் என்றும் வழிபட்டனர். சுமேரியாவில் முருகன் தமுஸ் என்று அழைக்கப்பட்டார். கானானியர்களால் அவர் வலிமை பொருந்தியவன் என்ற பொருளில் பால் என்று வழிபடப்பட்டார். முருகனே இஸ்லாத்தில் அல் கிதிர் என்ற என்றும் வாழும் தூதராக அறியப்படுகிறார். முருகன் கிறிஸ்துவத்திலும் உள்ளார். அதை பிறகு பார்ப்போம். இப்போது கீழை மக்கள் முருகனை எவ்வாறு அழைத்தனர், எவ்வாறு உருவகப்படுத்தினர் என்று பார்ப்போம். முருகன் குண்டலினி சக்தியை குறிக்கும் பாம்போடு தொடர்புபடுத்தப்படுகிறார் என்பதை நாம் அறிவோம். போர்க்கடவுளான முருகன் மயில், சேவல், ஆடு போன்ற விலங்குகளோடும் தொடர்புபடுத்தப்படுகிறார். இந்த விலங்குகளை பயன்படுத்தி முருகனை உருவகப்படுத்தும் ஒரு வடிவத்தை உருவாக்குவோம். முருகனின் பாம்போடு மயிலின் கால்களை இணைப்போம். அவற்றோடு கோழியின் கால்களையும் இணைப்போம்.
ஆட்டின் கொம்புகளையும் பாம்பின் தலையில் பொருத்துவோம். இந்த மொத்த உருவமே முருகனின் அடையாளமாக டிராகன் என்று அழைக்கப்படுகிறது. முருகனே அக்னி தேவன் என்பதால் இந்த டிராகனும் நெருப்பை கக்குகிறது. முருகனின் தலைநகரம் முத்தின் பெயரால் கவாடபுரம் என்று அழைக்கப்படுகிறது என்பதிலிருந்து டிராகனும் முத்தோடு தொடர்புடையதாகிறது. முருகன் ஒரு உயர்ந்த அரசன் என்பதால் டிராகன் என்ற முருகனின் அடையாளம் சீன பேரரசின் அடையாள சின்னமானது. விவசாயத்தை தோற்றுவித்த முருகனின் குடிகள் வளத்தோடு வாழ்ந்ததால் டிராகன் வளத்தின் சின்னமாகவும் அறியப்பட்டது. முருகன் விவசாயத்திற்கான தொடக்க நிலை நாட்காட்டியை உருவாக்கியதால் டிராகனும் நாட்காட்டியோடு தொடர்புபடுத்தப்பட்டு அதை நினைவு கூறும் விதமாக சீன புத்தாண்டன்று சீன தேசம் முழுவதிலும் டிராகன் நடனம் நிகழ்த்தப்படுகிறது. முருகன் தனது விவசாயத்தை தகுதியான மழைக்கால பருவங்களில் நிகழ்த்தியதால் அவர் மழைக்கடவுளாகவும் அதனால் டிராகன் மழையோடும் தொடர்பு கொண்டது. சீன மக்கள் இலங்கையிலிருந்து சீனாவில் குடியேறியதால் அவர்கள் தங்களை முருகனின் வழி வந்தவர்களாக அறிந்திருந்ததால் தாங்கள் டிராகனின் வழி வந்தவராக தற்போது எண்ணுகின்றனர். குமரிக்கண்ட நீரோழியிலிருந்து முருகன் தனது மக்களை காத்ததால் டிராகன் கடல்களின் தெய்வமாக வழிபடப்படுகிறது. இவ்வாறாக சீன டிராகனின் அனைத்து பண்புகளையும் காரண காரியங்களோடு விளக்கிவிட்டோம். இப்போது நாம் முருகனின் பெயராகிய டிராகன் என்பதன் சொல்லாய்வை மேற்கொள்வோம். ஆதி காலத்தில் பெரும்பான்மையான மக்கள் மலைகளிலேயே வசித்தனர். எனவே மலைகளில்தான் அரசாங்கங்கள் நடைபெற்றன. அவை மலை நாடுகள் என்றே அழைக்கப்பட்டன. தரையில் வாழ்ந்த சிறு தொகையான மக்களுக்கு குழு தலைவர்கள் இருந்தார்களே ஒழிய முறையான அரசாங்கங்கள் இருந்ததில்லை. ஆனால் குமரி அழிவிலிருந்து தப்பிய மக்களை அழைத்து கொண்டு முருகன் இலங்கையில் குடியேறினார். மலைகளில் பறையர்களும் குறவர்களும் நிறைந்திருந்ததால் முருகனின் மக்கள் இலங்கையில் தரையிலேயே குடியமர்ந்தனர். எனவே பெருந்திரளான மக்களால் நிறைந்த இலங்கையின் தரைப்பகுதியில் முருகனால் முதல் அரசாங்கம் தோற்றுவிக்கப்பட்டது. எனவே நீரொழிக்கு பிறகான காலத்தில் முதன்முறையாக முருகனால் தான் தரையில் அரசாங்கம் நிறுவப்பட்டது. அதனால் அவர் தரைக்கோன் என்று அந்த புதிய யதார்த்தத்தின் பெயரால் அழைக்கப்பட்டார். முருகன் ஆயர்குல தலைவனாக இருந்ததால் கோன் என்று அழைக்கப்பட்டார். அந்த காலத்தில் அரசன் என்ற சொல்லோ அரசாங்கம் என்ற சொல்லோ உருவாகவில்லை. தரையின் கோன் தரைக்கோன் என்று அழைக்கப்பட்டார். தரை பிளஸ் கோன், தரைக்கோன், திரக்கோன், டிரக்கோன், டிராகன். இவ்வாறாக முருகன் இலங்கையில் டிராகன் என்று அழைக்கப்பட்டார். இதுவே டிராகன் என்பதற்கான சொல்லாய்வு. சீனர்கள் டிராகனை லூங் என்று அழைக்கின்றனர். பல்லசை கொண்ட தமிழ் மொழி பேசி இலங்கையிலிருந்து சீன பகுதியில் குடியேறிய அம்மக்களின் மொழி ஓரசை மொழியாக மாற்றம் கொண்டதால் தரைக்கோன் என்ற ஈரசை சொல்லின் கடையசையான கோன் என்பது மருவி லூங் என்று பெயர் வந்திருக்கலாம். இவ்வாறாக டிராகனின் உருவகத்தையும் அதன் பெயர் உண்டான விதத்தையும் புரிந்து கொண்டோம்.
டிராகனின் பெயரும் பண்புகளும் முருகனை குறிப்பதாக தகுதியான முறையில் நான் விளக்கியிருந்தாலும் டிராகன் முருகன்தான் என்பதற்கு மேலும் ஆதாரங்களை காட்ட முடியும். ஸ்லாவிக் நாடுகளில் காற்றில் ஆடும் பட்டத்தை டிராக் என்றே அழைக்கின்றனர். காற்றில் ஆடும் பட்டம் நல்ல பாம்பின் உருவத்திலேயே வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பது இங்கு காட்டப்படும் படத்தை பார்த்தாலே தெரியும். காற்றிலாடும் பட்டத்தின் வால் பகுதி வளைந்து செல்லும் பாம்பின் உடலையும் பட்டத்தின் தலைப்பகுதி நல்ல பாம்பின் விரிந்த தலையையும் குறிக்கிறது. நல்ல பாம்பு முருகனின் உடைமை என்பதாலும் முருகன் டிராகன் என்று அழைக்கப்படுவதாலும் ஸ்லாவிக் நாடுகளில் பட்டமானது டிராக் என்றே முருகனின் பெயரால் அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக ஐரோப்பிய டிராகனை எடுத்துக்கொள்வோம். ஐரோப்பிய டிராகனின் சிறப்பம்சமே அதன் பறக்கும் இறக்கைகள்தாம். இந்த இறக்கைகள் மயிலின் இறக்கைகளையே குறிக்கின்றன. அனைத்து டிராகன்களும் நெருப்பை கக்கினாலும் ஐரோப்பிய டிராகன்கள் நெருப்பை கக்குவதற்கு பெயர் பெற்றவை. அதனால் அங்கு இவை புராணகால தீய விலங்குகளாக அறியப்படுகின்றன. அவை தீயனவாக இருப்பதால் அவற்றோடு அவற்றை வெற்றி கொண்ட வீரனும் சித்தரிக்கப்படுகிறான். இந்த வீரனே டிராகனே முருகன் என்பதை நிறுவ இருக்கும் மற்றும் ஒரு சான்று. இதை நிறுவும் வழிமுறையாக நாம் முதலில் ஐரோப்பிய டிராகன் எப்படி தீங்கிழைக்கும் புராண விலங்காகியது என்று விளக்குவோம். அதன் பிறகு டிராகனை வெற்றி கொண்ட வீரனின் அடையாளத்தை நிறுவுவோம். இந்த செய்திகளிலிருந்து டிராகனின் உண்மை அடையாளத்தை நிறுவுவோம். சீனாவை பொறுத்த மட்டில் அதன் நீண்ட வரலாற்றில் அந்த மண் ஒரே மாதிரியான மக்களாலும் ஒரே மொழி பேசிய மக்களாலும் ஒரே கடவுளரை வழிபட்ட மக்களாலும் நிறைந்த மண். எனவே அவர்களின் கடவுளர்கள் தங்களை காத்த தாங்கள் விரும்பிய தெய்வங்களாக எப்போதும் இருந்தனர். ஆனால் மத்திய கிழக்கு நாடுகளிலோ மேற்குலக நாடுகளிலோ கால ஓட்டத்தில் வெவ்வேறு மொழி பேசிய புதிய மக்களின் குடியேற்றங்கள் நிகழ்ந்த வண்ணம் இருந்தன. இவ்வாறு குடியேறியவர்கள் எல்லோரும் ஒரே மூலத்திலிருந்து வந்தவர்களானாலும் அவர்கள் அதை உணர்ந்திருக்கவில்லை. முருகனே அவர்களின் பொதுவான கடவுளாக இருப்பினும் அவரை அம்மக்கள் முன்பே கூறியபடி வெவ்வேறு உருவங்களிலும் பெயர்களிலும் வழிபட்டனர். ஆனால் தாங்கள் வழிபடும் கடவுள் ஒன்றே என்று அம்மக்கள் உணர்ந்திருக்கவில்லை. இவர்களுக்கிடையில் போர் மூண்டபோது அப்போர்கள் இவர்களின் கடவுளருக்கிடையில் நிகழ்ந்த போராகவும் கருதப்பட்டன. வெற்றி பெற்ற இனக்குழுவின் கடவுள் மாற்றார் கடவுளை வெற்றி கொண்டதாகவே கருதப்பட்டது. இத்தகைய ஒரு போரில் முருகனை டிராகனாக வழிபட்ட இனக்குழு தோல்வியடைந்திருக்கலாம். எனவே வெற்றி பெற்ற இனக்குழு தோற்ற கடவுளை தீங்கிழைக்கும் ஒன்றாக கருதியிருக்கலாம். இதை புரிந்து கொள்ள யூத கடவுளான ஜெகோவாவையும் பிலிஸ்தியரின் கடவுளான தாகனையும் பிணைத்துச் சொல்லப்படும் கதை பற்றி படியுங்கள். இவ்வாறாக டிராகன் ஒரு தீங்கிழைக்கும் உருவமாக குறிக்கப்பட்டு அது நிலைத்திருந்திருக்கலாம். என்னுடைய தேரிக்கு வலு சேர்க்கும் ஆதாரமே டிராகனை வென்ற வீரனும் முருகனின் மற்றும் ஒரு உருவகம் என்பதே. கிறிஸ்துவ காலத்தில் அந்த வீரனின் பெயர் செயின்ட் ஜார்ஜ்.
கிறிஸ்துவ புராணங்களின்படி செயின்ட் ஜார்ஜ் டிராகனை கொன்றவர். இங்கு காண்பிக்கப்படும் ஆங்கில வேர்ச்சொல்லாய்வு பக்கத்தின்படி ஜார்ஜ் என்ற சொல்லுக்கு நிலத்தை உழுபவன், அதாவது உழவன் என்று பொருள். ஜார்ஜ் என்பது பற்றிய இன்னுமொரு செய்தி என்னவென்றால் அது ஒரு அரசகுல பெயர். இது ஆதிகாலத்தில் அரச குடிகளாலேயே இடுபெயராக பயன்படுத்தப்பட்டது. இங்கு காண்பிக்கப்படும் பட்டியல் இந்த உண்மையை பறைசாற்றும். எனவே ஜார்ஜ் என்றால் உழவன் என்பது மட்டும் பொருள் அல்ல, அதற்கு அரசன் என்ற பொருளும் உண்டு. ஆக ஜார்ஜ் என்ற பெயர் இந்த இரண்டு பொருளையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். முருகனே உலகின் முதல் உழவன் என்றும் அவர் தனது மக்களின் அரசனாக விளங்கினார் என்றும் நாம் அறிவோம். இயல்பாகவே முருகன் புவி அரசன் என்று அழைக்கப்பட்டார். புவி என்பது பூமியை குறித்தாலும் இது விவசாயத்திலிருந்து உருவான பெயர் என்பதை சற்று நேரத்தில் உணர்வோம். எனவே புவி அரசன் என்பது பூமியின் அரசன் என்று பொருள். நாம் முன்பே நிறுவியதின்படி டிராகன் என்பது தரையரசன் என்று பொருள். எனவே புவியரசன் என்ற சொல்லும் டிராகன் என்ற சொல்லும் ஒரே மாதிரியான பொருள் கொண்டவை. இப்போது புவி என்ற தமிழ்ச்சொல் எவ்வாறு உழவின் வழியாக பூமியை குறித்தது என்பதை பார்ப்போம். விவசாய பயிர்கள் தமக்குரிய விளைச்சலை கொடுக்கும் முன்பாக பூ பூக்கும் என்பதை நாம் அறிவோம். பயிர் செய்யப்பட்ட ஒட்டுமொத்த நிலமுமே தமக்குரிய பருவத்தில் பூத்து குலுங்குவதை காணலாம். முருகனே உலகின் முதல் விவசாயி என்பதால் நிலத்தை சிறப்பாக மலரச் செய்தவன் முருகனே. பூ என்றால் மலர், பூவி என்றால் மலரவை என்று பொருள். இவற்றிலிருந்து மலர வைக்கப்படும் நிலமானது புவி என்று பெயர் சூட்டப்பட்டது. பூ, பூவி, புவி. இவ்வாறாக பூமிக்கு புவி என்ற பெயர் வந்தது. இன்னும் சொல்லப்போனால் பூவி என்ற சொல் மருவியே பூமி என்ற சொல்லும் வந்தது. இவ்வாறாக பூமி, புவி என்ற இந்த இரண்டு சொற்களுமே உழவின் மூலமாக நாம் வாழும் உலகிற்கு உண்டான பெயர்கள். இங்கு கூடுதல் செய்தியாக எர்த் என்ற ஆங்கில சொல்லும் நிலத்தை உழும் எருது என்ற காளையின் பெயரால் உண்டான சொல்லே. எருது, எர்த்து. புவி அரசன் என்பது விவசாய அரசன் என்றும் அது முருகனை குறித்த சொல் என்றும் நிறுவியுள்ளோம். இப்போது புவி அரசன் என்ற சொல்லே ஜார்ஜ் என்று மருவியது என்பதை நிறுவுவோம். அரசன் என்ற சொல் ஆர்ஜ் என்று மருவும். அரசன், அரஜன், அரஜ், ஆர்ஜ். புவி என்ற சொல் ஜி என்றும் மருவும். புவி, கிவி, சிவி, ஜிவி, ஜி. புவி என்ற சொல் ஜி ஆக மருவும் என்பது சற்று மிகை என்று நீங்கள் கருதலாம். ஆனால் அது அப்படியல்ல. ஒரு சான்று கொடுக்கின்றேன். கதவை சாற்ற பயன்படுவதால் சாற்றுவி, சாவி என்ற சொல் உருவானது. கீ என்ற ஆங்கில சொல்லும் சாவி என்ற தமிழ்ச் சொல்லிலிருந்து மருவியதே. சாவி, கீவி, கீ, கி.
பழம் கிழம், புவி கிவி, நேரம் கீரம், மேலே கீழே போன்ற இணைச்சொற்கள் இலக்கண வரையறைப்படி பொய் இணை சொற்களாக பாமர பயன்பாட்டில் உள்ளதாக அறியப்படுகின்றன. ஆக புவி என்பது கிவியாகி அது மேலும் மருவியே பூமியை குறித்த ஜி என்ற சொல்லும் உருவானது. ஆதலால் புவி பிளஸ் அரசன், ஜி பிளஸ் ஆர்ஜ், ஜார்ஜ். இவ்வாறாக ஜார்ஜ் என்ற ஸ்லாவிக் சொல்லானது முருகனை குறித்த புவியரசன் என்ற சொல்லின் மருவிய வடிவமே. புவியரசன் என்ற சொல்லுக்கு மண்ணை பூக்க வைத்த அரசன் என்று பொருள். முருகன் உழவன் மட்டுமல்ல, அரசனும் என்பதால் உலகெங்கிலும் உள்ள அரசகுடிகள் தங்களின் பிள்ளைகளுக்கு முருகனை குறித்த ஜார்ஜ் என்ற பெயரை இடுபெயராக இட்டனர். இந்த பெயர் முதலில் ஸ்லாவிக் தேசங்களில் தோன்றி பிறகு கிறிஸ்துவத்தின் மூலமாக கிரேக்கம், ரோமாபுரி மற்றும் மேற்குலக நாடுகளுக்கும் பரவியது. இவ்வாறாக தற்போது துருக்கி தேசத்திலுள்ள அன்றைய கப்படோசிய பகுதியில் மூன்றாம் நூற்றாண்டில் ஒரு மேன்மை பெற்ற கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தவர்தான் ஜார்ஜ் என்ற ஒரு வீரர். அவர் தனது தந்தையைப் போலவே ஒரு போர் வீரனாக டயோக்ளீஷியன் என்ற பேரரசரின் இராணுவத்தில் இணைந்தார். அந்த பேரரசர் கிறிஸ்து ஒரு மதமாக நிறுவப்படுவதற்கு முன்பு கிறிஸ்துவை வழிபடுகின்றவர்களை கொடுமைப்படுத்தினார், அழித்தார். கிறிஸ்து வழிபாட்டுக்காரர்களை கொடுமைப்படுத்தும்படி ஜார்ஜுக்கும் கட்டளையிட்டார். அந்த கட்டளையை ஜார்ஜ் ஏற்க மறுத்ததால் முன்னூற்றி மூன்றாம் ஆண்டு ஜார்ஜ் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு பாலஸ்தீன லிடா பகுதியில் கொல்லப்பட்டார். இவரே கிறிஸ்துவத்திற்காக முதல் வீரமரணம் எய்தியவர். கிறிஸ்துவத்திற்காக வீரமரணம் எய்திய இவர் கிறிஸ்து மதம் தோன்றிய பிறகு செயின்ட் ஜார்ஜ் என்று பட்டமளிக்கப்பட்டார். ஜீசஸ் எப்படி ஈசனின் பெயரால் ஈசா என்று அழைக்கப்பட்டு அது மருவியே ஜீசஸ் ஆனாரோ, அதே போல புவியரசன் என்ற முருகனின் பெயராலேயே ஜார்ஜ் பெயரிடப்பட்டார். அக்கால அனத்தோலியாவின் வடபகுதியில் கருங்கடலுக்கும் கசப்பு கடலுக்கும் இடையில் ஜார்ஜியா என்ற நாடு உள்ளது. ஜார்ஜ் என்ற சொல் ஸ்லாவிக் மூலம் கொண்டது என்பதை நிறுவுகிறது. இந்த நாடு செயின்ட் ஜார்ஜின் பெயராலேயே அழைக்கப்படுகிறது. இப்போது செயின்ட் ஜார்ஜ் எப்படி டிராகனை கொன்றார் என்று நான் விளக்க வேண்டும். ஏற்கனவே குறிப்பிட்ட காரணங்களால் டிராகன் என்பது தீமையை குறித்ததாக மேற்குலகு தவறாக எண்ணிக்கொண்டுள்ளது. ஆதிசித்தனாகிய முருகன் விவசாயம் செய்ய பனங்காட்டை கொளுத்தினார். அதனால் இலங்கை மலைக்குறவர்களுக்கும் முருகனுக்கும் போர் மூண்டது. இந்த போரில் முருகனே வென்று விவசாயத்தை தோற்றுவித்தார். போரில் வென்று விவசாயத்தை தோற்றுவித்ததால் விவசாய தெய்வமான வள்ளியை போருக்கு பிறகு முருகன் மணந்ததாக உருவகம் செய்யப்பட்டது. பனங்காட்டுக்கு தீ மூட்டியது முருகனே என்பதாலும் முருகனே டிராகன் என்றும் அழைக்கப்பட்டதாலும் டிராகன் தீயை கக்கும் புராண விலங்காக அறியப்பட்டது. போர் மூண்டது நெருப்பால் என்பதாலும் முருகனாகிய ஜார்ஜ் போரிட்டது மலைக்குறவர்களுடன் என்பதை அறியாத ஸ்லாவிக் மக்கள் ஜார்ஜ் போரிட்டது நெருப்பை கக்கும் டிராகனுடன் தான் என்று தவறாக எண்ணினர். டிராகன் என்பதும் முருகனே என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை.
முருகன் மலைக்குறவர்களுடன் போரிட்டது பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பென்பதால் வரலாறு தலைகீழாக மாறி கிடக்கிறது பாருங்கள். சிலுவை போரின் போதே ரோமானியர்கள் ஜார்ஜ் என்ற புராண அரசனையும் அவன் ஒரு இளவரசியை காக்க டிராகன் என்ற நெருப்பை கக்கும் புராண விலங்கை கொன்று அவளை மணந்தான் என்றும் கேள்விப்பட்டனர். உண்மையில் இது விவசாயத்திற்காக காட்டை கொளுத்தி அதனால் குறவர்களுடன் போர் மூண்டு அந்த போரில் முருகன் வென்று விவசாயத்தை தோற்றுவித்ததால் விவசாய தெய்வமான வள்ளியை மணந்ததாக உருவகம் செய்யப்பட்ட நிகழ்வே. ஆக மேற்குலகம் ஜார்ஜ் என்ற அரசன் போரில் வென்று ஒரு இளவரசியை மணக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டிருந்தனர். இவ்வாறாக சிலுவை போருக்கு பிறகு ஜார்ஜ் என்ற முருகனின் புராணக் கதையை அறிந்து அதை மூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த செயின்ட் ஜார்ஜுக்கு ஏற்றிச் சொல்லினர். இப்படியாகத்தான் பாலஸ்தீன லிடா பகுதியில் வீர மரணம் எய்திய செயின்ட் ஜார்ஜ் மீது டிராகனை கொன்ற புராணம் ஏற்றிச் சொல்லப்பட்டது. ஆனால் உண்மையில் செயின்ட் ஜார்ஜ் டிராகனை கொல்லவில்லை என்பதே உண்மை. இவ்வாறாக போர் வீரன் ஜார்ஜ் செயின்ட் ஜார்ஜ் ஆன பிறகு முருகன் விவசாயத்திற்காக செய்த போர் வரலாறு டிராகனை கொன்று இளவரசியை மணந்ததாக செயின்ட் ஜார்ஜ் மீது ஏற்றிச் சொல்லப்பட்டது. இந்த விடயத்தில் சீன டிராகனும் மேற்குலக கிறிஸ்துக்கால டிராகனும் முருகனே என்று நிறுவியுள்ளோம். டிராகன் முருகனே என்பதற்கு மேலதிக ஆதாரமாக வேறொரு விடயமும் விரைவில் வெளியாகும்.